விசாரணை சிபிஐக்கு போனாலும் கூட இவங்க நிகிதாங்கிற அந்த காரணமாக இருந்த பெண்மணி வந்து இன்னும் தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. காவல்துறைக்கு நேற்று கூட வந்து கோயம்புத்தூர் பக்கம் ஒரு ஊரில் கால் போட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை கூட ஃபாலோ பண்ணி என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு பண்ணாமல் இருக்காங்க. அது போக ஜனநாயக ரீதியாக போராடுறதுக்கு கொஞ்சம் பெர்மிஷன் போட்டால் கூட காவல்துறை வந்து மறுப்பு தெரிவித்து மா சாயங்காலமே வந்து நம்மளை ஹோல்ட் பண்ணுற வேலையை தான் பார்க்குறாங்க.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. அது கைக்கு மறுக்கிறாங்க.
எதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதை நீங்கள் ஒரு மனு கொடுத்துருவோம்.
இல்லை ப்ரோட்டோக்கால் படி நீங்கள் ஏழு நாளைக்கு முன்னாலேயே ஹைகோர்ட் ஆர்டர் பேஸ் பண்ணி வாங்கங்காங்க. சரி, அப்போ ஆளுங்கட்சிக்கும் மற்ற கட்சிக்கெல்லாம் அப்படி தான் கொடுக்குறாங்களா? கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சரி.
ajithkumar படுகொலையை ajithkumar படுகொலையை படுகொலை செய்த காவல்துறையை படுகொலை செய்த காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ajithkumar படுகொலைக்கு ajithkumar படுகொலைக்கு காரணமிட்ட காரணமாக இருந்திட்ட பிஜேபியின் நிகிதாவை பிஜேபியின் நிகிதாவை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். படுகொலைக்கு காரணமான படுகொலைக்கு காரணமான பிஜேபியை சேர்ந்த பிஜேபியை சேர்ந்த நிகிதாவை கைது செய், நிகிதாவை கைது செய். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. காவல் நிலையங்களில் படுகொலைகளை காவல் நிலையங்களில் படுகொலைகளை தடுத்து நிறுத்து, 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 தடுத்து நிறுத்து. காவல் நிலைய சித்திரவதைகளை காவல் நிலைய சித்திரவதைகளை தடுத்து நிறுத்து, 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 தடுத்து நிறுத்து. என் கவுண்டர்களை தடுத்து நிறுத்து, என் கவுண்டர்களை தடுத்து நிறுத்து. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காவல் நிலையத்தில் காவல் நிலையத்தில் படுகொலை செய்த காவலர்களை கண்டிக்கிறோம், காவலர்களை கண்டிக்கிறோம்.